வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முதல்வர், அஹ், தவிசாளர் மற்றும் உப தவிசாளர்களை தெரிவு செய்வதற்கான இந்த முதலாவது கூட்டம். இன்றைய கூட்டம் அஹ், பருத்தித்துறை பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டமாக இடம்பெறுகின்றது. உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின் பிரகாரம் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட தத்துவங்களின் அடிப்படையிலே இன்று இந்த கூட்டம் இங்கு கூட்டப்படுகின்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வரவேற்றுக் கொள்வதோடு, அஹ், இந்த கூட்டம் சுமூகமாக இடம்பெறுவதற்கு தாங்கள் அனைவரும் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இன்றைய தினம் கூட்ட நடப்பெண் போதுமாக உள்ளதையும் உறுதிப்படுத்துகின்றேன். அஹ், அந்த அடிப்படையில் இந்த தவிசாளர் தெரிவு எவ்வாறு இடம்பெறப் போகின்றது என்பதை பற்றி சில விடயங்களை உங்களுக்கு குறிப்பிடலாம் என்று இருக்கின்றேன். அந்த வகையிலே தங்களில் யாராவது ஒரு உறுப்பினர் தவிசாளராக பெயர் குறித்து முன்மொழிந்து வழிமொழியப்படும் இடத்து அவருடைய சம்மதமும் காணப்பட்டால், ஒருவர் மாத்திரம் முன்மொழியப்பட்டால் அவரே தவிசாளராக என்னால் பிரகடனப்படுத்தப்படுவார். அவ்வாறு இல்லாமல் இருவர் அல்லது இருவருக்கு மேற்பட்டவர்கள், அஹ், முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு அவர்களுடைய சம்மதத்துடன், அஹ், இருக்கும் பொழுது ஒரு வாக்கெடுப்பு முறை மூலம் அந்த தெரிவு இடம்பெறும். வாக்கெடுப்பு முறையானது ரகசியமானதா பகிரங்கமானதா என்பதை தீர்மானிக்கு தீர்மானிப்பது பெரும்பான்மை அங்கத்தவர்கள் ஆவார்கள். இதிலே இருக்கின்ற அங்கத்தவர் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரிடமும் என்னால் வினவப்படும், தாங்கள் ரகசிய வாக்கெடுப்புக்கு விருப்பம் தெரிவிக்கின்றீர்களா, பகிரங்க வாக்கெடுப்புக்கு விருப்பம் தெரிவிக்கின்றீர்களா என்று. அந்த அடிப்படையிலே தங்களுடைய தெரிவுகளை தாங்கள் குறிப்பிடலாம். அவ்வாறு குறிப்பிடும் பொழுது எந்த வாக்கெடுப்பு முறைக்கு கூடுதலான உறுப்பினர்கள் தங்களுடைய ஆதரவை வழங்கி இருக்கின்றார்களோ அந்த முறைக்கு அமைய தவிசாளர் தெரிவு இடம்பெறும். அந்த அடிப்படையிலே இன்றைய இந்த கூட்டம் இடம்பெறும் என்பதனை தங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இதற்கு மேலதிகமான தெரிவுகள் வரும் பொழுது வந்தால் அது சம்பந்தமாக என்னால் அவ்வப்போது உங்களுக்குரிய விளக்கங்கள் வழங்கப்பட்டு அந்த இந்த கூட்டம் வந்து கொண்டு செல்லப்படும் என்பதனையும் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையிலே இன்றைய தினம் தங்களை தவிசாளர் ஒருவரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். யாரு உங்களோட பேரு சொல்லுங்க? குமாரசுவாமி ஐயா, Panneerselvan முன்மொழிகிறீர்கள்.
Sorry.
யாரு? யுகதீஸ். உதயகுமார் யுகதீசா?
ஆமாம்.
வழிமொழிகிறவர்
Philippaiah Alastan.
பிலிப்பையா அலஸ்டைன் வழிமொழிகிறீங்கள்.
Alastan Alastan.
உதயகுமார் யுகதீஸ் உங்களுக்கு சம்மதமா?
ஓம் சம்மதம்.
வேறு முன்மொழிவுகள் இருக்கின்றனவா? வேறு முன்மொழிவுகள் இங்கு எதுவும் தெரிவிக்கப்படாத சந்தர்ப்பத்தில் திருவாளர் உதயகுமார் யுகதீஸ் அவர்கள் இந்த பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவருக்குரிய அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முதற்கண் ஒரு நிமிஷ அகவணக்கத்துடன் எனது உரையை தொடங்குகிறேன்.
நன்றி. இன்றைய பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளர் உபதவிசாளர் தெரிவின் நிகழ்வினை நடாத்தி கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி மதிப்புக்குரிய உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச கௌரவ உறுப்பினர்கள் அவர்களுக்கும் மற்றும் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் அடுத்து இங்கு வந்திருக்கின்ற ஆதரவாளர்கள் மற்றும் ஏனையவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த தெரிவிலே பங்கு பற்றி இருக்கின்ற அவர்களுக்கு அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பினுடனும் நமது சபையை சிறப்பாக கொண்டு செல்வேன் என தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக மதிப்புக்குரிய ஆணையாளர் அவர்கள் உபதவிசாளர் அவர்களை தெரியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உப தவிசாளராக தங்களுள் ஒரு உறுப்பினரை பெயர் குறித்து பிரேரிக்கும் பிரேரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீகாந்த் அருவன் அவர்களை உபதவிசாளராக முன்மொழிகிறேன்.
உங்களோட பெயர்?
மகாதேவன் கஜன்.
ஸ்ரீகாந்த ரூபன், கனகரத்தினம் ஸ்ரீகாந்த். வழிமொழிவர
அதை நான் மொழிகிறேன்.
பேரை சொல்லுங்க.
செல்வராசா நிரோஷன்.
செல்வராசா நிரூஷன். கனகரத்தினம் ஸ்ரீகாந்த ரூபன், உங்களுக்கு சம்மதமா?
நான் இப்பதவியை பூரண சம்மதத்துடன் ஏற்றுக்கொள்வேன்.
வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா? வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் திருவாளர் கனகரத்தினம் ஸ்ரீகாந்த ரூபன் இந்த பருத்தித்துறை பிரதேச சபையின் உப தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகிறது. வாங்க.
இதுவரை நேரமும் இந்த தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் தெரிவுகளுக்காக ஒத்துழைத்த மிகவும் குறுகிய நேரத்திலே இந்த தெரிவுகள் இடம்பெற்று முடிந்திருக்கின்றன. ஒத்துழைத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரமுகர்களுக்கும் இந்த பிரதேச சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட பணிக்குழுமத்தினருக்கும் எமது திணைக்கள உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இன்றைய தெரிவுகள் அனைத்தும் நிறைவடைந்திருக்கின்றன. அந்த வகையிலே நமது உறுப்பினர் அவர்கள் உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு கொண்டு அடுத்ததாக இங்கு பங்கு பற்றி இருக்கின்ற கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள், ஏனைய கட்சி ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக அடுத்த கூட்டம் பின்னர் நாங்கள் கட்சி என்னுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவருக்கும் பின்னர் அறிய தரப்படும். இத்துடன் நிறைவு செய்வோம். நன்றி.
போன முறையும் இந்த சபை எப்படி நடந்தான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். ஏன்னா போன முறையும் இந்த சபை பட்ஜெட் இருபத்தொரு பேரும் வேகமாக தான் பார்த்தோம். சரிதான்? ரைட்.
ஆ ஜோதிஷண்ணா வாங்க வாங்க, வெளியில் வாங்க. அண்ணா கொஞ்சம் முன்னே போங்க, கொஞ்சம் முன்னே போங்க.